Hi viewers, welcome to Rethu Pranith channel. இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரையில் வந்து அது என்ன பேர் காய், அது என்னது, என்ன ஃபங்க்ஷன்? meenatchi thirukalyanam தெரியும், அந்த மீனாட்சிங்கிற ஒரு வார்த்தை. இன்னைக்கு மதுரையில் வந்து meenatchi thirukalyanam. நாங்களும் மதுரை தான், என்னோட ஹஸ்பண்ட் அவங்களும் மதுரை தான். ஸோ நாங்கள் வந்து இயர்லி meenatchi thirukalyanam அப்போ எல்லாருக்குமே வந்துட்டு இது மாதிரி நாங்களே பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி எல்லாருக்குமே லேடிஸ் எல்லாருக்குமே கொடுப்போம், கோயிலில் போயும் கொடுப்போம். அதுமாதிரி நானுமே வந்து கயிறு வந்து நாங்கள் மாற்றிப்போம். இயர்லி ஒன்ஸ் நான் மாற்றிப்பேன். நாங்கள் வந்து கயிறில் தான் போடுவோம், கோல்டில் போட மாட்டோம். அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது டாலர் செயினோ அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். மாங்கல்யம் வந்து கயிறில் தான் நாங்கள் போடுவோம். ஸோ இயர்லி ஒன்ஸ் அந்த meenatchi thirukalyanam அப்போ என்னோட கயிறுமே வந்து மாற்றியாச்சு. Finally happen. So எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஃபர்ஸ்ட் டே மட்டும் என்னமோ அது ஒரு புது பொண்ணு மாதிரி அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், கயிறும் மாற்றியாச்சு. இப்போ வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்ட் பிரணீத் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். ஹாய் ஹாய் பிரணீத், பிரணீத் இங்கே வா. பிரணீத் பாருங்க, அவன் ரொம்ப பிஸியாக இருக்கான். ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய். கோயில் கிளம்பியாச்சு. நான் தான் டிரைவ் பண்ண போகிறேன். டிரைவ் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ நேராக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர வேண்டியதான். வெயிலாக இருக்குது. இந்த வெயில பார்த்தா முக்காடு தான் போட்டு போகணும் போல. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. சரி என்ன ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம்.
हाँ
ஜூஸ். பிரணீத், பிரணீத் இங்க பாரு, கரும்பு ஜூஸ் எப்படி இருக்கு? ஜூஸ் எப்படி இருக்கு? ஜூஸ் ரொம்ப வெயிலா இருந்துச்சா, அதனால கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போலான்னு ஜூஸ். கோயிலுக்கு வந்தாச்சு. நீ கொரஜன் சேத்தையா? கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. கோயிலுமே வந்து சாத்திட்டாங்க. ஸோ உள்ள சாமி கும்பிட்டுட்டு இப்போ வெளியே வந்து ஃபுல்லாக ஒரு சுற்று, ஒரு 3 சுற்று சுற்றிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம். கோயிலுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப பீஸாக. இது வந்து பாடியில் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். நல்ல வேளை நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டு இப்போ ஃபுல்லாக ஒரு 3 சுற்று சுற்றிட்டு இருக்கோம்.
एक था बाबू ಎಲ್ಲ தேர்வா எல்லாம் சேம் சார்.
Hi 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 hi.
हाँ तेजी देना
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய புறாவாக இருந்துச்சு. ஐயோ அப்பா, அவ்வளோ சூப்பராக அழகாக இருந்துச்சு பார்க்க பார்க்கவே.
ಎಲ್ಲ ಬೇಡ ಸೆಕೆಂಡ್
பிரணீத்தோட அப்பாவும் ரொம்ப அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கு நிறைய ஃபுட் கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுது, நல்லா பறக்க ஆரம்பிச்சிருது. கிட்ட போகவே பயமாக இருக்குது. பிரணீத் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் அதுக்கிட்ட போய் விளையாடுறான். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஸோ பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே பாருங்கள் புறாவாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. எஸ் எஸ் பிரணீத் புறாசா
थोड़ा सा नहीं अरे पाँच उंडाई पाँच उंडाई
பாய் சுண்டியாய்.
फिलहाल देखते हैं सुपर गन से ना प्रणीत।
என்னப்பா காயோ புறாயா? ஜா ஜா லவ்த ஜா
पाँच उंडाई नको बा
லவ்த ஜா.
வியூவர்ஸ், கோயிலுக்கு போயாச்சு, வீட்டுக்கும் வந்தாச்சு. ரொம்ப வெயில் அப்பா. சென்னையில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது எங்கே இருக்குன்னா பாடி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி ஏரியா வந்து திருஞான சம்பந்தர் ஏரியா, அந்த ஏரியாவில் தான் இந்த சிவன் கோயில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சுற்றிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா முற்றுதல் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ முற்றுதலுமே அட்டன் பண்ணிவிட்டு நல்லா வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு.